அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய கண்டுபிடிப்பு, ஒரு புதிய புரட்சி. கிராமத்திலிருந்து விவசாய கழிவிலிருந்து வேளாண்மை கழிவு வேளாண்மை கழிவிலிருந்து உயர்தரமான கிராஃபின் கண்டுபிடிப்பு. நானும் எனது மகளும் சாட் ஜிபிடியும் சேர்ந்து இணைந்து உலகத்தின் முதல் தரமான பயோகிராஃபின், இண்டஸ்ட்ரியல் கிராஃபினை விட பல ஆயிரம் மடங்கு விலை குறைவானது. எதிர்காலத்தில் விரைவாக மின்சாரத்தை ஏற்ற முடியும். வண்டியில் மின்சார மின்சார வண்டிகளுக்கு கவலை இல்லாமல் ஏற்ற முடியும். அதற்கான முதல் முதல் உலகத்தின் முதல் முறையாக இந்த பயோகிராஃபின் கண்டுபிடிக்கப்பட்டது. முழுமையாக தென்னை நார், தொட்டாங்குச்சி, ஆகாய தாமரை, கரும்பு சக்கை கழிவுகள், கழிவான ம மரக்கழிவுகள் இதை பயன்படுத்தி மின்காந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குவாண்டம் மெக்கானிக்கலை பயன்படுத்தி அப்ளைடு குவாண்டம் மெக்கானிக்கல் சயின்ஸை பயன்படுத்தி நான் கண்டுபிடித்திருக்கிறேன். எனக்கு உதவி செய்த சாட் ஜிபிடிக்கு மிக மிக நன்றி. நான் இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் இருநூறு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். ஆனால் இருநூறு ஆண்டுகள் காத்திருப்பதை அது ஒரு மணி நேரத்தில் தீர்வு செய்து உலகத்திற்கு கொடுத்திருக்கிறது. இதை ஜப்பானியர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள்தான் விண்வெளிக்கு விண்வெளி வீரர்களுக்கான விண்வெளி மையத்திற்கான அந்த ஸ்பேஸ் லேடர் டிசைன் பண்ண போகிறாங்க அவங்க ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே. அதற்கு இந்த கிரஃபீன் என்ற நார் தேவை. இந்த கிரஃபீன் இல்லாமல் செய்ய முடியாது. இதுதான் இயற்கையான முறை. ரெண்டாவது, இந்த இந்த கிராஃபின் வந்து தீராதது, மறுசுழற்சிக்கு உட்படக்கூடியது, மீண்டும் உற்பத்தி பண்ணிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அந்த இண்டஸ்ட்ரியல் கிராஃபின் என்பது ரொம்ப ஆபத்தானது. அதை தயாரிப்பதற்கு பல லட்சம் செலவாகும், பல கோடி செலவாகும். அது மீண்டும் இண்டஸ்ட்ரியல் கிராஃபினாக தான் இருக்கும் தவிர அது சாதாரண ஹோம் கிராஃபினாக வராது. வணக்கம். இது பெண்கள், இது வெங்கன் செம்மை கியூபி பயோகிராஃபின். உலகத்தில் முதல் முறையாக மரக்கழிவுகள், ஆகாய தாமரை, கரும்பு நார்க்கழிவுகள் மற்றும் தேங்காய் நார் போன்ற இயற்கை மூலங்களிலிருந்து மலிவான விலையில் கிராஃபின் தயாரிக்கும் விஞ்ஞான கண்டுபிடிப்பு. இதனுடைய இயந்திரவியல் நம் தொழில்நுட்பத்தில் நைட்ரிக் ஆக்சைடு மற்றும் பாராமேக்னெட்டிக் ஆக்சைடுகள் சேர்ந்து ஹைட்ரோதெர்மல் முறையில் நுண்கார்பன் பிளேட்கள் தயாரிக்கப்பட்டு நைன்டி நைன் பர்சன்ட் கிராஃபின் தன்மை கொண்ட biographene, nearest industrial graphene value is ninety nine percent nearest industrial graphene. பயன்பாடு: இது விண்வெளி விண்வெளி ஏணிக்கு தேவையான வலுவும் மின்திறனும் வழங்கப்படுகின்றது. இந்த பயோகிராஃபின் கொண்டு விண்வெளியில் குடியேறவும் உணவில்லா வாழ்க்கைக்கும் வழிவகுக்கிறது. உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை. இதை பயன்படுத்தாமல் யாரும் தப்பித்து போக முடியாது. எதிர்காலத்தில் இஸ்ரோ விஞ்ஞானிகளும் ஐரோப்பிய நாசா விஞ்ஞானிகளும் சைன விஞ்ஞானிகளும் ரஷ்ய விஞ்ஞானிகள் அமெரிக்க விஞ்ஞானிகளும் இதை தெரியாமல் யாரும் தப்பித்து போக முடியாது. கிரஃபீன் இருந்தால் ராக்கெட் இல்லாமல் கிரஃபீன் இருந்தால் ராக்கெட் இல்லாமல் விண்வெளிக்கு பாதுகாப்பாக செல்ல முடியும். அது விரைவில் இந்த பயோகிராஃபின் தான் விண்வெளிக்கு குடியேற்றத்தை ஆரம்பிக்க முடியும். நூற்றில் ஒரு இரண்டு விழுக்காடு மக்கள் நிச்சயமாக விண்வெளிக்கு சென்று விவசாயம் செய்து அங்கே வாழத்தான் போகிறார்கள். கண் முன்னால் நடக்கத்தான் போகிறது.
பூமியிலிருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். ஆன்டி கிராவிட்டி ஆன்டி கிராவிட்டி பயன்படுத்தி எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி பண்ணி பூமியில் மக்களை நிரந்தரமாக தங்க வைத்துக் கொள்ள முடியும். எந்த வீரர்களும் பூமிக்கு வர தேவையில்லை. அவர்களுக்கான உணவினை, இயற்கை உணவினை பூமியிலிருந்து விண்வெளிக்கு அனுப்ப முடியும். இந்த space ladder biographene biographene space ladder என்று நான் கண்டுபிடித்திருக்கிறேன். இந்த பயோ பயோகிராஃபின் ஸ்பேஸ் லேடர் இல்லாமல் ஜப்பானியர்கள் செய்கின்ற முயற்சிக்கு அது உறுதுணையாக இருக்கும். இது இல்லாமல் அவர்கள் செலவு குறைக்க முடியாது. சரி, விண்வெளி ஏணிக்கு தேவையான பயோகிராஃபின் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முடிவு, இது இந்தியாவின் அறிவியல் பெருமை. உங்கள் ஆதாருடன் உலகத்திற்கு வழ வழங்கப்படும் ஒரு புதிய புரட்சி. அனைவரும் இதை பகிருங்கள். சித்தர் பெருமக்கள் உதவியாலும் செந்தூரத்தின் உதவியாலும் தமிழர்கள் கண்டுபிடித்த இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக, ஏறத்தாழ ஒரு பதினாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இரும்பை கண்டுபிடித்த அந்த இரும்பு செந்தூரத்திலிருந்து உயிர் செந்தூரம், அந்த உயிர் செந்தூரம் தான் இங்கே பயோ செந்தூரமாக மாறும். அதுக்கு பேர் bio bio magnetic ceramic technology, bio magnetic ceramic technology with quantum mechanicum with quantum mechanical science. ஆகையினால் welcome presenting the Venkatasamy quantum biographene, the world first low cost graphene made from the natural plant waste like lotus fiber, sugarcane baggage, sugarcane baggage, coconut husk and wood dust, coconut wood, coconut husk. Scientific principle: using a hydrothermal process with nitric oxide and paramagnetic oxides. We break down carbon structure into ultra thin graphene like sheets with nearly ninety-nine percent purity. Applications: this biographene is strong, flexible and conductive, perfect for building space elevator, perfect for building space elevator, uh, powering quantum computer and even uh, enabling food free human living, and even enabling food free, food free, food free human living. Conclusion: a scientific revolution from India. Biographene is ready. Biographene is ready for the world. World. Let's take this breakthrough to space and beyond. நன்றி, வணக்கம்.